மதுரை மாவட்டம் மேலுார் அருகே சுந்தரராஜன்பட்டியைச் சேர்ந்தவர் நல்லையன். இவர் பொங்கல் பண்டிகையையொட்டி மூலிகை மண் பானைகளை பாரம்பரியமாக தயாரித்து விற்பனை செய்து வருகிறார். இவர் தனது குடும்பத்தினருடன் இணைந்து கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக மூலிகை மண் பானைகளை தயாரித்து வருகிறார். இங்கு தயாரிக்கும் பானையில் வைக்கும் பொங்கலுக்கு சுவை அதிகம் என்பதால் காரைக்குடி, தேவக்கோட்டை, மதுரை, சிங்கம்புணரி உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்த வியாபாரிகள் போட்டி போட்டு வாங்கி செல்கின்றனர்.
நான் இந்த சுந்தராசம்பட்டியிலேருந்து மூணு தலைமுறை அந்த வேலை தொழில் பார்த்துக்கிட்டு நான் பதினேழு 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 வயசுலேருந்து ஆரம்பித்து வேலை பார்த்து இப்போ ஐம்பத்தி நாலு வயசாக போகுது. மூணு தலைமுறை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்து இந்த பானை வந்து இந்த பொங்கல் பானை காரைக்குடி, தேவக்கோட்டை, திருப்பத்தூர், சிங்கம்புணரி இந்த ஏரியா பூரா பொங்கலுக்கு பானை செஞ்சு தயார் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் அந்த ப தயார் பண்ணுறதுன்னா மண்பானையில் பொங்க வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு டேஸ்ட்டு, உடம்புக்கு ஆரோக்கியம். ஆனால் இன்னொன்று, இந்த ம அடிவாரம் நம்ம மலை அழகமலை வாசலில் இருக்கோம், அடிவாரத்தில் இருக்கோம். அது வந்து அதை மழை பெஞ்சி தண்ணி மழை அந்த அழமலையில் முழுகிற தண்ணி வந்து நம்ம கம்மாய்க்கு வருது. அந்த கம்மா மண்ணத்தை எடுத்து நாங்கள் தயார் பண்ணுறோம், செய்கிறோம். அது பல மூலிகை தண்ணி, இந்த பல மூலிகை தண்ணி சாப்பிட்றனால அந்த தண்ணி அந்த மண்ணை களிம க களிமண்ணை எடுத்து ச தயார் பண்ணுறோம். அதை எடுத்து பொங்கல் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு, உடம்புக்கு ஆரோக்கியம்.
அரைப்படியிலேருந்து ஒரு படி வரைக்கும்.
ஒரு தயார் பண்ணுறது வந்து ஒரு பிடி, இது அரைக்காப்பிடி, அரைப்பிடி, முக்காப்பிடி, ஒரு பிடி பானை, மொத்தம் நாலு ஐட்டம் தயார் பண்ணுறோம். சட்டி வந்து நடுத்தர சட்டி, பெரிய சட்டி, சின்ன சட்டி, மூணு ஐட்டம் தயார் பண்ணி நாங்கள் அனுப்பிவிட்றோம்.
ரேட்டு அரைப்படியிலேருந்து ஒரு படி ரேட்டு.
ம் ரேட்டு வந்து அரைப்படி, அரைக்காப்பிடி வந்து ஐம்பது, அரைப்படி வந்து எழுபது, முக்காப்பிடி வந்து நூற்றி இருபது, ஒரு பிடி வந்து நூற்றம்பது.
மதுரை அழகர் கோவில் மலையில் இருந்து வரக்கூடிய மூலிகை தண்ணீர் பொட்டமுத்தன் குளத்தில் சேகரமாகிறது. மேலும் பல பட்டறை ஆண்ட கண்மாயில் இருந்து மண் சேகரிக்கின்றனர். பொட்டமுத்தன் குளம் மூலிகை தண்ணீர் மற்றும் பல பட்டறை ஆண்ட கண்மாய் மண்ணை பயன்படுத்தி தயாரிப்பதால் மண் மூலிகை பானைகளுக்கு நாளுக்கு நாள் மவுசு அதிகரித்த வண்ணம் உள்ளது.